ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அருமையான குழந்தைகளே, பொதுநிலையினரான நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவுக்கு கபிரியேல் தூதர் சொன்ன முதல் செய்தி மரியே மகிழ்ச்சியாயிரு என்பதுதான். இன்றைக்கு திருவருகை காலத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, கௌதேத்தே சண்டே, மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. இத்திருப்பலியில் பங்கெடுக்கின்ற அனைத்து நம்பிக்கையாளர் மட்டுமல்ல, எல்லாருமே மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்றுதான் நாம் ஆசிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் good morning, good evening, good night எல்லாம் சொல்வது மகிழ்ச்சியான காலையாக, நாளாக, இரவாக எல்லாம் அமைய வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவதைத்தான் இதெல்லாம் குறிப்பிடுகிறது. இன்றைய முதல் வாசகத்தை பாருங்கள். ஃபோர் இம்பரட்டிவ்ஸ், நான்கு கட்டளைகள். சீயோன் மகளே மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, முதல் கட்டளை. இஸ்ராயேலே ஆரவாரம் செய், இரண்டாவது கட்டளை. எருசலேம் மகளே உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ச்சியாயிரு, நான்காவது கட்டளை. எருசலேம் மகளே அக்களி என்று. இன்றைக்கு அதே ஆண்டவர் நாலு முறை அல்ல நாற்பது முறை நம்ம எல்லாருக்கும் சொல்வதாக நினைத்து கொண்டு நாமும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். தந்தை ஜேக்கப் சொன்னது போல மற்றவர்களை மகிழ்ச்சியாக இருக்க விட வேண்டும், மகிழ்ச்சிக்காக நாம் உழைக்க வேண்டும். அந்த செய்தியோடு, அந்த உத்வேகத்தோடு சிஆர்ஐ மீட்டிங் முடிந்து நீங்கள் போனால் எவ்வளவோ நன்றாக இருக்கும். நான் மகிழ்ச்சியாக இருப்பதல்ல, என்னால் ஒரு சிலராவது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று புறப்பட வேண்டும். பாருங்கள், அதற்கு சொல்லப்படுகின்ற காரணத்தை பாருங்கள். எத்தனையோ காரணங்கள். முக்கியமாக ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார். ஏன் மகிழ்ச்சியா இருக்கணும்? ஆண்டவர் இல்லைன்னா தானே கஷ்டப்படணும். சில பேர் அழு மூஞ்சியா இருக்கிறாங்க, மூஞ்ச பார்த்தாவே எட்டு நாளைக்கு சாப்பிட முடியாது நம்மளால. அப்படியெல்லாம் சில பேர் இருக்கிறார்கள் சில இல்லங்களிலே. அவங்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே ஆண்டவர் அந்த இல்லத்திலே இருக்கிறார், அவர்களோடு இருக்கிறார் என்பதை மறந்து விட்டார்களோ என நினைக்க தோன்றுகிறது. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். பங்கு சாமியார் கூட சண்டை, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். மக்கள் திட்டுறாங்க, சுப்பீரியர் திட்டுறாங்க, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆகையினால் தான் இந்த கட்டளை. தொடர்ந்து அந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருப்பதை பாருங்கள். தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார், பகைவர்களை அப்புறப்படுத்தினார். பாருங்கள், இஸ்ராயேல் மக்கள் உண்மையாகவே மனம் ஒடிந்திருந்தார்கள். நம்முடைய பாவத்தினால்தானே, தப்பு செஞ்சதுனால்தானே, அக்கிரமம் செஞ்சதுனால்தானே பாபிலோனில் அடிமையாயிருக்கிறோம். தண்டனை தீர்ப்பை ஆண்டவர் தள்ளிவிட்டார். கடந்த கால தவறுகள், குற்றங்கள், பாவங்கள் உங்களை அழுத்தாதவாறு ஆண்டவரை அணுகுங்கள். ஆண்டவர் தள்ளிவிடுவார். ஆண்டவர் பகைவர்களை அப்புறப்படுத்தி விடுவார். பாருங்கள் பாருங்கள், மீண்டும் சொல்லப்பட்டிருப்பதை, அஞ்ச வேண்டாம், எந்த தீங்கிற்கும் அஞ்ச வேண்டாம், உங்கள் கைகள் சோர்வடைய வேண்டாம், உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார். மீண்டுமாக அதே வார்த்தை, உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார். We are constantly surrounded by the presence of the Lord. Be conscious about it. அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர், புத்துயிர் அளிப்பவர். பாருங்கள், மாவீரர், மீட்பு அளிப்பவர், புத்துயிர் அளிப்பவர். பவுல் சொல்வார், நான் யாரை நம்பி இருக்கிறேன் என்று எனக்கு தெரியா, எனக்கு உறுதியூட்டும் இறைவனால் என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லுவார். நான் யாரை நம்பி சிஸ்டர் ஆனான்னு தெரியும், ஃபாதர் ஆனான்னு தெரியும், அவர் விட மாட்டார். மாவீரர் அவர், எனக்கு மீட்பு அளிப்பவர், எனக்கு புத்துயிர் அளிப்பவர். நான் செத்தவர் போல இருக்கலாம், அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். இதே வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும். பாருங்க, அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? The Lord rejoices over us. நம்மை பற்றி மகிழ்ச்சி அடைகிறாராம். பாருங்க, மகிழ்ச்சி மட்டும் அடையலை, டான்ஸே ஆடுறாரு. Sister Pauline, Sister Rita, Sister Mary, உங்களை பற்றி ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறாரா பாருங்கள். இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, உன் பொருட்டு மகிழ்ந்து களி கூறுவார். எல்லாம் இதெல்லாம் ஏன்னா சிஸ்டராச்சோ தெண்டம், ஏன்னா இங்க வந்ததோன்னு சொல்லுவாங்க. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உன் பொருட்டு உன் ஆண்டவர் மகிழ்ந்து களி கூறுவார், உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவாராம் பாருங்க. இன்றைய முதல் வாசகத்தில் எப்படி சொல்லி, the Lord rejoices in us. ரெண்டு நாள் முன்னாடி வேளாங்கண்ணிக்கு போனேன், சில நண்பர்களை பார்த்தேன். காரைக்காலுக்கும் போனேன், சில பேரை பார்த்தேன். என் பொருட்டு மகிழ்ந்து களி கூறுவர்களை நான் பார்த்தேன். நாற்பது ஆண்டுகள் பார்க்காதவர்களை நான் பார்த்தேன். நான் அங்கே பேசிய போது அதை குறித்து என்னை விட அதிகமாக மகிழ்ந்தவர்களை நான் பார்த்தேன். உண்மையாகவே அன்பு செய்பவர்கள் தான், நண்பர்கள் தான் நம் வெற்றியை தங்கள் வெற்றியாக கொண்டாடுவார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை குறித்து மகிழ்ச்சி அடைகிறாராம் பாருங்க. நம்மை குறித்து ஆடி பாடுகிறாராம் பாருங்க. ஐயோ இப்படி தப்பு செஞ்சுட்டேனே, பரவாயில்ல, கடவுள் உன்னை குறித்து இன்னும் உன்னை குறித்து ஆடி பாடுகிறார். நீ செய்ய வேண்டியதெல்லாம் மற்றவர்களை குறித்து ஆடி பாடு. உன் அப்பா அம்மாவுக்காக ஆடி பாடு, அருமையான அந்த அக்காவுக்காக ஆடி பாடு, அருமையான அந்த மாமாவுக்காக ஆடி பாடு. இப்படி அவர்களுடைய மகிழ்ச்சியை உன்னுடைய மகிழ்ச்சியாக கொண்டு கொண்டாடு, இன்னும் அதிக மகிழ்ச்சியாக இருப்பாய். எவ்வளவு அருமையான செய்தி நம்ம எல்லாருக்கும் பாருங்க. I think the best and the most important message of today is for us to know to rejoice in the success of our community members, of our family members, of our co-workers. அவர்களை குறித்து ஆடி பாடு, உன் மகிழ்ச்சி பல மடங்காகும். தொடர்ந்து பார்க்கிறோம், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு வரை உள்ள வசனங்களை இந்த இரண்டாவது வாசகமாக நாம் கொண்டிருந்தோம் பாருங்கள். வத்திக்கான் சங்கத்துக்கு முன்னாடி, இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு முன்னாடி இந்த பகுதி தான் மூன்று ஆண்டுகளிலுமே வாசிக்கப்படும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்துகளுக்கு முன்னாடி இந்த வாசகம் எப்பவுமே இந்த மூணாவது ஞாயிற்றுக்கிழமை விடவே மாட்டார்கள். இப்போது இந்த மூன்றாம் ஆண்டு மட்டும்தான் இந்த பகுதி. இதிலிருந்து தான் ரிஜாய்ஸ், இந்த சண்டேக்கே ஒரு மகிழ்ச்சி பாருங்கள். இப்போ முதல் ஆண்டில் இப்போ யாக்கோபு எழுதிய திருமுகம், ரெண்டாவது ஆண்டில் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம், அதில் இருந்து வாசகம் வரும். அடுத்த வருஷமோ அதுக்கு அடுத்த வருஷமோ இந்த வருஷம். இதில் பவுல் என்ன சொல்கிறார்? ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். க்ளூனி சிஸ்டர்ஸ்லாம் அடிக்கடி இந்த பாட்டை பாடுவாங்க. நேற்று கூட பாடினாங்க, rejoice in the Lord always. எல்லா சமயம் பாடுவாங்க, இருந்தாலும் அவங்க கொஞ்சம் அதிகமாக பாடுவாங்க. நான் காரைக்காலில் அந்த காலத்தில் இருக்கும்போது அஞ்சு கம்யூனிட்டியில் பூசை வச்சுருக்கிறேன். அதனால் திருப்பி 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 இந்த பாட்டை வந்து எப்போ பார்த்தாலும் பாடுவாங்க. Rejoice in the Lord always, rejoice in the Lord always. ஆண்டவரோடு இணைந்துன்னு சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரில் எப்போதும் மகிழுங்கள். இதெல்லாம் பாடிட்டு வெளியே வந்து சண்டையாக இருந்தால் எப்படி இருக்கும்? What a contradiction. அங்கே ரெஃபெக்டில் சாப்பாட்டை பார்த்தா மட்டும்தான் அந்த ரிஜாய்ஸா? இல்லை, மற்ற நேரத்திலும் நம்ம வந்து ரிஜாய்ஸ் பண்ணணும் தான். எல்லா நேரத்திலும் ஆண்டவரில் மகிழுங்க. எங்கே மறந்துடுவாங்களோ, சில பேருக்கு சரியாக கேட்காதோ அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார், மீண்டும் கூறுகிறேன் ரிஜாய்ஸ், மீண்டும் கூறுகிறேன் ரிஜாய்ஸ். ஆண்டவர் அண்மையில் உள்ளார். இதுதான் reason why we have to rejoice. Not because there is a sumptuous, delicious lunch, but because the Lord is with us and He provides us this lunch. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், எனவேதான் மகிழ்ச்சியாக நாம் இருக்க வேண்டும். பாரு, ஆண்டவர் அண்மையில் உள்ளார், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் ஒப்படைத்து விடுங்க. திருப்பி திருப்பி அதே வார்த்தை தான். இறைவேண்டல், மன்றாட்டு, விண்ணப்பம். எனக்கு காலையில் நான் யோசிக்கும் போது எல்லாமே ஒன்று தானே. இறைவேண்டலும் ஒன்று தான், மன்றாட்டும் ஒன்று தான், விண்ணப்பமும் ஒன்று தான். அதை நன்றியோடு செய்யுங்கன்னு சொல்லி பவுல் சொல்கிறார் பார். அது மட்டும் இல்லை, சில பேர் மகிழ்ச்சியாக இருப்பதை காட்டிக்கொள்ள சத்தமாக சிரிப்பாங்க. சரி, அது ஒரு வெளிப்பாடு தான். ஒரு சிஸ்டரு, வயசானவங்க, படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க, அவங்க கூட மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. எங்கள் ஃபாதர் சவரி அஞ்சு வருஷமாக படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. நான் போகும்போது அவர் எந்த கம்ப்ளைண்ட்டுமே சொல்ல மாட்டார். அஞ்சு வருஷமாக படுத்த படுக்கையாக இருக்கிற மனுஷன் மறை மாவட்டத்தினுடைய பொருளாளராக இன்னும் முக்கியமான பங்குகளெல்லாம் வேலை செய்த அவர் எப்படி இப்படி இருக்க முடிந்தது? இன்னைக்கு பவுல் சொல்றார் பாருங்க, இறை அமைதி இருக்கணும். அதுதான் மகிழ்ச்சியினுடைய இன்னொரு வெளிப்பாடு, செரனிட்டி, பீஸ் ஆஃப் மைண்ட்.
சில நோயுற்றவர்கள், சில முதியவர்கள் ஒன்றும் அதிகமாக சிரிக்க மாட்டாங்க, ஒரு மன நிம்மதி இருக்கும். அதான் பவுல் சொல்றார், இந்த அமைதி இருக்க வேண்டும். அதுதான் மகிழ்ச்சியின் வெளிப்பாடு. அது எப்போது இருக்கும்? ஆண்டவரால் இருக்கும். பாருங்க, உங்கள் மனம், உள்ளம் எல்லாவற்றையும் இந்த இறை அமைதி பாதுகாக்கும் என்கிறார். இந்த நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். எல்லாரும் திருமுழுக்கு யோவான் கிட்ட பல்வேறு வகையான மக்கள் கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஏன் கேட்குறாங்க? மனசு உண்மையாகவே உறுத்துது, சரியா வாழுறோம்னு தெரியல, மகிழ்ச்சி போயிடுச்சு, நாங்க என்ன செய்ய வேணும்னு சொல்லுங்க, அதை செஞ்சா நிம்மதியா இருப்போம். முதல்ல மக்கள் கேட்கிறார்கள், என்ன சொல்றார்? Share your clothes, share your food. Sharing, உங்கள்கிட்ட இருக்கிறத ஷேர் பண்ணு. இப்போ சிஸ்டர்ஸாக இருக்கோம், நான் எங்கள் துணியை உடுப்பை ஷேர் பண்ண யாரும் போட்டுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்படி எங்கள் சாப்பாடெல்லாம் கொடுக்கறது அப்படின்னு ஓரளவு கொடுக்கலாம். சரி, share your talents. The church is in need of your contribution. உன்னை பற்றியுமே நினைக்காத, மற்றவங்களை பற்றியும் பாரு, நினைச்சு பாரு. If you want to be happy, give as much as possible every day of your life. நான் சொல்லுவேன், உயிரை கொடுத்த கடவுளுக்கு என்னுடைய குரலை கொடுத்திருக்கிறேன். இதெல்லாம் பக்கம் பக்கமாக படித்து ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்கிறேன்னு சொல்லுவேன். அதையாவது கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன் நான். Give, share, share if you care. உண்மையாகவே அக்கறை இருந்தால் பகிர்ந்து கொள். எதை பகிர்ந்து கொள்கிறாய்? முதல்ல சொன்ன மியூச்சுவல் அசிஸ்டன்ஸ். உன்னால உன் கம்யூனிட்டிக்கு என்ன பிரயோசனம், உன்னுடைய நிறுவனத்துக்கு என்ன பிரயோசனம்? There may be some religious, some priests who are parasites, ஒட்டுண்ணிகள், குடிப்பார்கள், ரத்தத்தை உறிஞ்சுவார்கள், எதையுமே தராமல் இருப்பார்கள். தென்னை மரம் காலால் தான் உண்ட நீரை தலையால் வெளியே கொடுக்கிறதாம் பாருங்க. நீ என்ன செய்கிறாய்? ஒன்றுமே செய்வதில்லையே. அதுதான் இன்றைக்கு திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார். ரெண்டாவது பாருங்க, அந்த டாக்ஸ் கலெக்டர்ஸ் வராங்க. என்ன சொல்றாரு? Be just, be honest, avoid unjust profit, unjust advantage, justice. அவங்களுக்கு சொல்றார், நீதியான ஒரு சகோதரியா, சகோதரா, அருள்பணியாளரா. மூணாவது பாருங்க, சோல்ஜர்ஸ்.
என்ன சொல்றார்? அச்சுறுத்தி பணம் பறிக்காதீங்க. Don't extract money with threat. Don't accuse falsely. பொய் குற்றம் சுமத்தாதீர்கள். Be content with your pay. முக்கியமா ஒன்று அவர் சொல்றது, don't abuse your power. சுப்பீரியராக இருக்கவங்களாம் ஞாபகம் வச்சுங்க, கடவுளுக்கு கணக்கு கொடுக்கணும். அச்சுறுத்துறது, பயமுறுத்துறது. சின்ன சிஸ்டரை சில பேர் அச்சுறுத்துவாங்க, சில பேர் நாவிஸை அச்சுறுத்துவாங்க. அவங்க பேசலனாலும் பார்க்குற பார்வையே அப்படி இருக்கும். Do not abuse your power. John the Baptist tells the soldiers, are you abusing your power? சில பேர் கிச்சன் பிள்ளைங்களை அபியூஸ் பண்ணுவாங்க, கத்துறது, சண்டை போடுறது. ரொம்ப ரேரா இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களாம் தயவு செய்து மனம் மாறிடுங்க. இல்லாதவங்க தொடர்ந்து நல்லது செய்து கொண்டே இருங்கள். இன்றைக்கு சொல்லுகிறார் பார், எல்லாருக்கும் திருமுழுக்கு யோவானுடைய இந்த வார்த்தை, live as true religious, fulfill your mission effectively, be a witness, not be a counter witness. திருமுழுக்கு யோவானை பார்த்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்க சபையில் என்ன செய்ய வேண்டும், ஆயராகிய நான் என்ன செய்ய வேண்டும், விஜி புரோக்ரேட்டர் சாமி என்ன செய்ய வேண்டும், எல்லாரும் பார்த்து கேட்கணும். இன்னைக்கு அவர் உணர்த்துவார், இறை வார்த்தை வழியாக உணர்த்துவார். நொவிஷியேட்ல இருக்கும்போது இப்படி எஸ் சிஸ்டர் எஸ் சிஸ்டர் அப்படின்னு அந்த மிஸ்டர்ஸ் கிட்ட வணங்கி வணங்கி கும்பிட்டே, இப்பெல்லாம் அந்த தாட்சி எங்க போச்சு அப்படின்னு கேட்பார் திருமுழுக்கு யோவான். நிச்சயமா கேட்பார். ஜூனியரா இருக்கிற வரைக்கும் எந்த வேலைனாலும் செய்யற அப்படின்னு, இப்போ ஃபைனல் ப்ரொஃபஷன் ஆன உடனே licence to do what you வாண்டா அப்படின்னு கேட்பார் திருமுழுக்கு யோவான். ஏழ்மை, கற்பு, கீழ்ப்படிதல், அந்த வார்த்தை பாட்டை ஒவ்வொரு நாளும் வாழ்வாக்குகிறாயா? ஓ, எங்கள் காங்கிரிகேஷனுடைய கேரிசம் கனிவு நிறைந்த அன்பு, இரக்கம் நிறைந்த அன்பு. உன்னை பார்த்தா ஒண்ணுமே தெரியலையம்மா தாயே அப்படின்னு சொல்லுவார் திருமுழுக்கு யோவான். உன் வார்த்தை பாடுகளை வாழ்ந்து காட்டு, உன் பணியை நிறைவாக செய். இறுதியாக திருமுழுக்கு யோவான் எல்லாம் என்ன பெரிய மனுஷன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அவரே நினைச்சிட்டு இருந்தாங்க பாருங்க அன்னைக்கு, இவர்தான் மெசியாவோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. சில பேர் அப்படி நினைச்சிட்டு இருந்தா நினைச்சிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நம்மலாம் இருப்போம். ஆனா அவர் வந்து மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை, மெசியா அவர். இயேசுவை சுட்டி காட்டு, மகிழ்ச்சியாயிருப்பாய். தாட்சியோடு இரு, மகிழ்ச்சியாயிருப்பாய். அழைப்புக்கேற்ற வாழ்க்கை நடத்து, மகிழ்ச்சியாயிருப்பாய்.
மகிழ்ச்சியாய் இருப்போம். மற்றவர்களை மகிழ்ச்சியாய் இருக்கும்படி பார்த்து கொள்வோம். மற்றவர்களுடைய மகிழ்ச்சியில் நாமும் பங்கு கொண்டு இரட்டிப்பாக்குவோம். நம் அன்புத்தாய் அன்னை கன்னிமரியா நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.